Hi friends, this video sponsored by BuyMote mobile app. அப்படி நம்ம தோட்டத்துக்கு போகும்போது நம்ம தோட்டப்பட்டில் இருக்கிற நம்ம கோழிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தீன் போட்டு விட்டு அது மேயறதெல்லாம் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எல்லாம் தீன் சாப்பிட்டுக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிட்டு நம்ம மோஸ்ட்லி வலை கட்டி விடங்காட்டி பார்த்திங்கன்னா உள்ளே தான் இருக்குது. இந்த 4 குஞ்சு பார்த்திங்கன்னா எடை வெட்டி இதனோட தாய்க்கோழி வந்து நம்ம கொடுத்துட்டோம். அங்கே மேயுது பார்த்திங்களா அந்த 3 வெடை, அது வந்து பெருவடை. அந்த 3 பெருவடையில் இருந்து வந்தது தான் இந்த 2 மேய்ஞ்சிட்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த சின்ன குஞ்சுகள். இதனோட தாய் பார்த்திங்கன்னா அந்த 3ல் 1 தான். அதான் இந்த 3க்கும். நம்ம ஜிம்மி பார்த்திங்கன்னா அப்படியே ஜாலியாக வாலாட்டிட்டு நான் போனாவே சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு பயங்கரமாக சேட்டை பண்ணுறோம். துள்ளி துள்ளி மேலே தாவறக்கே பார்க்கும். இதுதான் அந்த வெடை, பெருவடை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வலை சுற்றி கட்டி விட்டதுக்கப்புறம் மோஸ்ட்லி எங்கேயும் வெளியே போகிறதில்ல. பரவாயில்ல தான், இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுலேயே மேய்ஞ்சிட்டு இருந்துக்குதுங்க வலை கட்டி விட்டதுக்கப்புறம் பரவாயில்ல. இந்த விடைகளுக்கு தான் சேவல் ஒன்று பார்த்து தேடிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒன்று வாங்கி விட்ட மாதிரி தெரில, அப்படியே போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு சேவல் விட்ட வாடு இல்லை. நல்ல சேவல் தான் வாங்கி விடணும். இப்போ இந்த 3 விடை தான். இந்த 3 விடையிலையும் பார்த்திங்கன்னா இந்த 2 விடையோட தாய் இது கூடயே தான் இருக்குது. இந்த 2 விடையோட தாய் பார்த்திங்கன்னா இங்கே தான், அந்த பக்கம் இருந்துச்சு பார்த்திங்கன்னா அந்த அதுதான் அதோட தாய்க்கோழி. இதுதான் அதனோட தாய்க்கோழி, அந்த 2 விடையோட தாய்க்கோழி. இதுதான் எல்லாத்துக்கும் தாய்க்கோழி இதுதான் பார்த்திங்கன்னா. இது இன்னும் நல்ல பெருவடை, அருமையான இருக்கும். வலை பார்த்திங்கன்னா எப்படி கட்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் பார்த்திங்கன்னா தெரியும். சுற்றியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் சும்மா கம்மி நட்டி விட்டு சும்மா வெளியே ஜஸ்ட் வெளியே போகிறக்கலாத மட்டும் கட்டி விட்ருக்குறோம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் இருந்த பலா மரத்தில் அப்படியே பூ வச்சு அப்படியே காய் பிஞ்சு வைக்கிது. மோஸ்ட்லி பிஞ்சு எல்லாமே கொட்டிடுது. அது கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பலா மரத்தை சுற்றியும் வெத்தலை கொடி நல்லா படர்ந்துருச்சு. வெத்தலையெல்லாம் ஏகப்பட்டது கிடக்கு. மோஸ்ட்லி அது வெட்டியாக போயிட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி கள்ளி. ரீசன்ட் டேஸில் மோஸ்ட்லி எங்கேயுமே இருக்கிறது இல்லை, மோஸ்ட்லி குறைஞ்சிருச்சு சப்பாத்தி களி. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி களியில் ஒரு பழம் மாட்டம் வரும். அதை எடுத்து பறித்து அந்த முள்ளெல்லாம் பிடுங்கிட்டு அதை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நான் ஸ்கூல் போன டேஸில் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணுற ப்ராஜெக்ட் விஷயமா ஒரு பக்கம் கவந்தப்பாடி போயிருந்தோம். பட்டு பூச்சி வளர்ப்புக்கு எப்படி இது பண்ணுறாங்க, மருந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போயிருந்தோம். அங்கே எடுத்த சின்ன வீடியோவை அப்படியே என்னோடய யூடியூப் வீடியோ கூட அட்டாச் பண்ணிக்கிறேன். அது இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் பட்டுப்பூச்சி வந்து இந்த மாதிரி வச்சு தான் மருந்தடித்து வளர்ச்சி கொண்டு வருவாங்க.